ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ராமதூதா கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. Sivakami Senthilkumar இன் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாராயணம், அயோத்தியா காண்டம், சர்க்கம் 18. காட்டிற்கு போ. சிறந்ததான ஒரு ஆசனத்தில் சுண்டிப்போன முகத்துடன் வீற்றிருப்பவரும் மனவேதனைப்பட்டு கொண்டிருப்பவரும் கைகேயியுடன் இருப்பவருமான தந்தையை பார்த்தார் ராமன். அவர் மிக பணிவுடன் தந்தையின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்து பின்னர் மனதை தளர விடாமல் கைகேயின் சரணங்களில் முடிதாழ்த்தி வணங்கினார். இறங்கத்தக்க நிலையிலிருந்த மன்னர் கண்ணீரைந்த கண்களுடன் ராமா என்று மட்டும் அழைத்துவிட்டு அவரை பார்க்கவும் பேசவும் முடியாதவரானார். தசரதருடைய அங்கங்களில் மகிழ்ச்சி தென்படவில்லை. துயரமும் தாபமும் வாட்டி கொண்டிருந்தன. பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தார். அலைப்புண்ட நொந்த மனதையுடையவராக இருந்தார். அலைகளின் வரிசைகளால் எப்போதுமே கலக்கமடையாத பெருங்கடல் அடங்கி கிடப்பது போல் இருந்தார். ராகுவினால் பீடிக்கப்பட்ட சூரியன் போலவும் பொய் வார்த்தை சொல்லிவிட்ட முனிவரைப் போலவும் பொலிவிழந்த தோற்றம். இதற்கு முன்னர் இந்த மாதிரி வித்தியாசமான நிலையில் பார்த்தறியாத ராமன் காலால் பாம்பை மிதித்து விட்டுவதைப் போல் துணிக்குற்று அச்சமடைந்தார். தந்தையின் அந்த சோகம் எண்ணி பார்க்கவே முடியாதது. காரணம் என்னவாக இருக்கக்கூடும் என்று பருவகாலங்களில் ஆர்ப்பரிக்கும் பெருங்கடல் போல் மனம் தத்தளித்தார் ராமன். தந்தையின் நலனில் அக்கறையுடைய ராமன், என் தந்தை ஏன் இப்போது என்னுடன் சிரித்து பேசாமல் இருக்கிறார்? முன்பெல்லாம் என்னுடைய தந்தை கோபத்துடன் இருந்தாலும் என்னை பார்த்தவுடன் மகிழ்ச்சி அடைவாரே. அப்படிப்பட்டவர் இப்போது என்னை பார்த்ததும் ஏன் மன வருத்தத்துடன் இருக்கிறான் என்று அப்போது தனக்குள் சிந்தனை செய்தார். அவர் மனோபலத்தை இழந்தவர் போலாகி சோகத்தால் பீடிக்கப்பட்டு முகம் பொலிவிழந்து அன்னை கைகேயை நோக்கி பணிவுடன் பின்வருமாறு கேட்டார். என் தந்தை என் மீது ஏன் கோபமாக இருக்கிறார்? அறியாமையால் கூட நான் எந்த குற்றம் செய்யவில்லையே. தங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அந்த காரணத்தை எனக்கு சொல்லுங்கள். தாங்களே எப்படியாகிலும் இவரை சமாதானப்படுத்துங்கள். எப்போதும் என் மீது பாசத்தை பொழிந்து கொண்டிருப்பாரே, இப்போது உவகை இல்லாத மனத்தோடு உள்ளாரே முகம் வாடி மிகவும் தீன நிலையில் இருக்கிறார். என்னுடன் பேசக்கூட மாட்டேன் என்கிறாரே. சரீர சம்பந்தமான நோய், மனதை வாட்டும் துயரம் இவை ஏதேனும் இவரை தாக்கி இருக்கிறதா என்ன? ஏனெனில் பொதுவாக மனிதர்களுக்கு எப்போதும் சுகமே கிடைத்து கொண்டிருப்பது மிகவும் அரிது. இனிய தோற்றமுடைய குமாரன் பரதன், மகாவீரனான சத்ருக்னன் அல்லது என்னுடைய தாயார்கள் இவர்களுக்கு எந்த குறையும் ஏற்பட்டு விடவில்லையே. மாமன்னருக்கு அதிருப்தியை கொடுத்துவிட்டு அல்லது தந்தையின் கட்டளைப்படி நடக்காததால் அவருக்கு கோபத்தை உண்டாக்கிவிட்டு ஒரு முகூர்த்த காலம் கூட நான் உயிரோடு இருக்க மாட்டேன். ஒரு மனிதன் தன் பிறப்புக்கு மூல காரணமானவரும் கண்கண்ட தெய்வமுமான தந்தையை மீறி எவ்வாறு இருக்க முடியும்? தாங்கள் அளவு கடந்த அன்பு சலுகையால் அல்லது கோபத்தால் கடுமையான சொற்கள் ஏதேனும் சொல்ல அதனால் இவர் மனம் குழம்பி போயிருக்கிறாரா? அன்னையே, மன்னரிடம் இதற்கு முன்னர் எப்போதும் பார்த்திராத இந்த மாற்றத்திற்கான காரணத்தை கேட்கிறேன். அருள் கூர்ந்து உண்மையை கூறுங்கள். மகாத்மாவான ராகவன் இவ்வாறு கூறி முடித்ததும் வெட்கத்தை முற்றிலும் துறந்து நற்பண்புகளை கைவிட்டு தன் மனதில் உள்ள விருப்பத்தை தெரிவிக்கும் வகையில் பின்வரும் மொழிகளை கூறினாள் கைகேயி. ராமா, மன்னருக்கு கோபமும் இல்லை, துயரமும் இல்லை. அவர் மனதில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருந்து கொண்டிருக்கிறது. சொன்னால் நீ கேட்பாயோ மாட்டாயோ என்ற பயத்தால் பேசாமல் இருக்கிறார். உன்னிடத்தில் அவருக்கு மிகவும் அன்பு உண்டு. அதனால் உன் மனதிற்கு மகிழ்ச்சி தராத ஒரு விஷயத்தை கூறுவதற்கு இவரது நா கூசுகிறது. என்னிடம் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நீ கட்டாயமாக அதை நடத்தி தர வேண்டும். இவர் முன்பொரு காலத்தில் என்னை கௌரவித்து எனக்கு வரம் கொடுத்தார். கொடுத்த வரத்தை இப்போது நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் கேட்கும்போது யாரோ பாமர மனிதனைப் போல அடடா, வரம் கொடுப்பதாக வாக்குத்தத்தம் செய்துவிட்டேனே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். மக்களின் தலைவரான இவர் நான் வரம் கொடுக்கிறேன் என்று கூறிவிட்டு நதியில் வெள்ளம் பெருகி ஓடிய பின்னர் அணை கட்டி தண்ணீரை தேக்க முயல்வதைப் போல் இப்போதும் அந்த உறுதிமொழியை பொருளற்றதாக செய்ய விரும்புகிறார். சத்தியம்தான் தர்மத்திற்கு ஆணிவேர் போன்றது என்பது எல்லா சான்றோர்களுக்கும் தெரியும். உன் நன்மை விரும்பும் அவர் அதனால் என்மேல் கோபம் கொண்டு கொடுத்த வாக்கை கைவிடக்கூடாது. மன்னர் சொல்லிய விஷயம் உன் மனதிற்கு பிடித்ததோ பிடிக்காததோ அதை நீ செய்வாயேயானால் நடந்தது எல்லாவற்றையும் நடந்தவாறே உனக்கு சொல்கிறேன். அரசரால் கொடுக்கப்பட்ட வாக்கு உனக்கு கூறப்பட்டு பொருளற்றதாக போய்விடக்கூடாது. நீ அவருடைய ஆணையை நிறைவேற்றுவதாக இருந்தால் விளக்கமாக சொல்கிறேன். இவர் உன்னிடம் தானே சொல்ல மாட்டார். கைகேயி சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்ட ராமன் மனம் புழுங்கி அரசர் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அரசியிடம் இவ்வாறு கூறினார். ஆஹா, என்ன கஷ்டம் தாயே! தாங்கள் என்னிடம் இந்த மாதிரியான சொற்களை சொல்லத்தகாது. மன்னர் உத்தரவிட்டால் நான் நெருப்பிலும் வீழ்வேன், கொடிய விஷத்தையும் குடிப்பேன், கடலில் மூழ்குவேன். என் நலன் விரும்புகிற இவர்தான் என்னுடைய குரு, தந்தை, மன்னர். அவரால் ஆணைப்பட்டால் நான் எதைத்தான் செய்ய மாட்டேன். ஆகவே அரசியே, மன்னரின் விருப்பம் எதுவோ அதை தெரிவியுங்கள். அதை கட்டாயம் செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். ராமனாகிய நான் முதலில் ஒன்றை கூறிவிட்டு பின்னர் அதை மாற்றி பேசுபவன் அல்ல. நேர்மை தவறாதவரும் சத்தியத்தை பேசுகிறவருமான ராமனை நோக்கி பண்பாடில்லாத கைகேயி மிகவும் கதிகலங்கச் செய்யும் சொற்களை கூறினான். ராமா, முன்பொரு காலத்தில் தேவாசுர யுத்தம் நடந்தபோது யுத்த களத்தில் அம்பு தாக்குதலால் உடலில் காயங்கள் ஏற்பட்டு உன் தந்தை மிகவும் பரிதாப நிலையில் இருந்தபோது என்னால் காப்பாற்றப்பட்டார். அப்போது மனமகிழ்ந்து வில்லின் மேல் ஆணையிட்டு எனக்கு 2 வரங்கள் கொடுத்தார். ராகவா, பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்விக்க வேண்டும், நீ இப்போதே தண்டகாரண்யம் போக வேண்டும் என்ற வரங்களை கொடுக்கும்படி இப்போது மன்னரை கேட்டேன். உன் தந்தை சத்திய பிரதிஜர், கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர் என்று நிலைநாட்ட விரும்பினால், நானும் சத்தியம் பேசுகிறவன் தான் என்று நிரூபிக்க விரும்பினால், புருஷோத்தமனை இப்போது நான் சொல்லப்போவதை கேள். தந்தையின் ஆணைக்கு கட்டுப்பட கடமைப்பட்டவன் நீ. 14 ஆண்டுகள் நீ காட்டில் வசிக்க வேண்டும் என்று இவரால் வாக்குத்தத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. உன் பட்டாபிஷேகத்திற்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாட்டின்படியே சேகரிக்கப்பட்டுள்ள பொருள்களையும் கொண்டு பரதனுக்கு அபிஷேகம் நடத்தப்பட வேண்டும். நீ இந்த பட்டாபிஷேகத்தை துறந்து தண்டகாரண்யம் சென்று சடைமுடி மர உரி தரித்து கொண்டு 7 அல்லது 14 ஆண்டு காலம் வனவாசம் செய்து கொண்டிரு. பல வகையான நவரத்னங்கள் நிறைந்த குதிரை ரதம் யானைகள் கூடியதுமான கோசல தலைநகரிலிருந்து கொண்டு பரதன் இந்த பூமண்டலத்தை அரசாளட்டும். இவ்வளவுதான். பாசம் பெருகி ஓடும் மன்னருக்கு உன்னை பிரிந்திருக்க வேண்டுமே என்று சோகத்தால் முகம் கலங்கி இருக்கிறது. நிமிர்ந்து உன்னை பார்க்கவும் முடியவில்லை. ரகுநந்தனா, மன்னரின் இந்த சபதத்தை நீ நிறைவேற்றி வைப்பாயாக. அதன் மூலம் பெருமைக்குரிய சத்தியத்தை கடைபிடித்து தர்ம சங்கடத்திலிருந்து மன்னரை விடுவிப்பாயாக. இவ்வாறாக மிக கொடூரமான சொற்களை கைகேயி கூறியதை கேட்டும் கூட ராமன் துயரம் அடையவில்லை. ஆனால் ராமனை பிரிந்திருக்க வேண்டுமே, அவன் காட்டில் வெகுவாக கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்குமே என்ற வருத்தத்தால் தாக்கப்பட்டு மகானுபவரான மன்னர் முன்பை விட அதிகமான துக்கத்தை அடைந்தார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூதா கிருபா சிந்தமத்காரியம் சாதய பிரபு.
ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 18வது சர்க்கம் முற்றிற்று.